Praise the Lord. இந்த வீடியோல நம்ம சாது சுந்தர் சிங்கை பத்தி பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாது சுந்தர் சிங் ஊழியத்துல ஒரு நாள் நடந்த சம்பவத்தை குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாது சுந்தர் சிங் வந்து இந்திய தேசத்திலையும் நேபாளம், திபெத் ஆகிய பகுதிகளிலும் ஊழியம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவர் பல கிராமங்களுக்கு நடந்தும் போய் ஊழியம் செஞ்சிருக்காரு. இவர் வந்து இந்தியாவின் அப்போஸ்தலர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காரு. சாது சுந்தர் சிங் வந்து ஒரு கிராமத்துல மரத்தடிக்கு கீழ இருந்து பாட்டு படிச்சு ஏசப்பாவோட அன்பை பத்தி அங்க வந்திருந்த கூட்டத்துல உள்ள மக்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த கூட்டத்துல இருந்த மக்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல ஏசப்பாவை பத்தி இவன் சொல்றான் அப்படின்றதுனால அங்க இருந்த கல்லெல்லாம் எடுத்து அவரை வந்து தாக்குவாங்க. அதுல வந்து அவர் மூஞ்சில எல்லாம் அந்த கல்லு பட்டு ரத்தமா வடியும். அதையும் அவர் பொருட்படுத்தாம ஏசப்பா இவங்க பண்ற பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி இரக்கமா ஏசப்பாட்ட பேசுவாங்க. உடனே அங்க இருந்த மக்கள்லாம் நம்ம இவ்வளவு பண்ணியும் இவர் ஏசப்பா கிட்ட இரக்கமா பேசுறாரு நம்மளை குறிச்சி அப்படின்னு சொல்லி அங்க இருந்தவங்க ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாங்க. லூக்கா ஆறு இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்ட வசனத்தின்படி சாது சுந்தர் சிங் நடந்து கொண்டாரு. உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள் அப்படின்ற வசனத்தின்படி உபத்திரவத்திலே நம்ம பொறுமையா இருக்கணும். சாது சுந்தர் சிங்க மாதிரி சாதுவா இருந்தோம்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் பல தகவல்களோடு உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Bethel G N M Church சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you all.